ஐயப்பனுக்கு மாலை போட்டு சாந்தா கிளாஸ் ஹேட்லாம் போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா? சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்ப டிக்டாக்ல ஒரு வீடியோ வைரலா ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது ரவாங்ல ஒரு ஐயப்பன் பூஜையில சில சாமிங்க சாந்தா கிளாஸ் ஹேட் போட்டுக்கிட்டு பஜனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் வைரலா ஓடிட்டு இருக்கு. அது ஹேட் கமெண்ட்ஸ் பார்க்கணுமே, அப்பா வேற லெவல். ஓகே, அது தவிர்த்து சில குருசாமி கிட்ட இருந்து from certain groups we have been receiving some voice notes, some WhatsApp audios that எப்படி ஐயப்பன் வழிமுறை இதெல்லாம் செய்யலாம், அதெல்லாம் தவறு இல்லையா, தப்பு இல்லையா அப்படின்னு. ஸோ அதை பத்தி நம்ம பேச போறோம். மாலையிட்ட மாண்டருக்கு ஜாதி மதம் வேதம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஐயப்பன் வழிபாடுல இது ரொம்ப பேசிக்கான விஷயம். ஓகே, மாலை போடாதவங்க வெளி உள்ள ஆளுங்களுக்கு இது தெரியலன்னா நம்ம புரிஞ்சுக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு தெரியல அப்படின்னு. காலகாலமா குருசாமியா இருக்கிற நீங்க, பழமலை சாமியா இருக்கிறவங்க நீங்க, ஐயப்பனுக்கு மாலை போடுற நீங்க, இந்த அடிப்படையான விஷயம், அதாவது ஐயப்பனுக்கு நீ மாலை போட்டிருந்தாலே இந்த ஜாதி மதம் வேதம்லாம் ஒன்றும் இருக்காது, தலையில இருக்கிற இருமுடியை மட்டும் பாருங்க, இடுப்புக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு பாக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. இந்த அடிப்படையான விஷயம் நம்ம ஐயப்ப சாமிகளுக்கு தெரியலன்னு நினைக்கும் போது தான் ரொம்ப வேதனையா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு. ஐயப்பனுக்கும் கிறிஸ்துமஸ்க்கும் என்ன சம்மந்தம்? இந்த சேந்தாவோட தொப்பிக்கும் ஐயப்ப சாமிகளுக்கும் என்ன சம்மந்தம்? சாந்தா கிளாஸ்க்கும் கிறிஸ்டியனுக்கும் ஜீசஸ்க்கும் என்ன சம்மந்தம்? இதை பத்தி நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். இது வந்து என்னோட அப்பா சொல்லி கொடுத்தது, என்னோட குருமார்கள் எனக்கு சொல்லி கொடுத்தது, என்னோட கிறிஸ்துவ நண்பர்கள் எனக்கு சொல்லி கொடுத்தது. என் அனுபவத்துல நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். இந்த Christmas tree, Santa Claus, Santa hat, இது எல்லாமே ட்ரெடிஷன் தான், ரிலிஜன் அல்ல. இது சொன்னதே ஒரு கிறிஸ்துவர் தான். அதாவது இது வந்து வெஸ்டர்ன் நாடுகளில் உள்ள கல்ச்சர். இதையா வந்து எடுத்தோடனே நீங்க வந்து ஒரு ரிலிஜனோட ரிலேட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. கிறிஸ்மஸ் பெரும்பாலும் ஜீசஸோட பிறப்பை செலிப்ரேட் பண்றதுக்கு தான் இந்த கிறிஸ்மஸ். இந்த இறை நம்பிக்கை இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஹாலிடே சீசன் நம்ம குடும்பத்தோட கொண்டாடுற ஒரு பண்டிகையா ட்ரீட் பண்ணுவாங்க கிறிஸ்மஸை. கிட்டத்தட்ட தீபாவளி மாதிரி தான். அதாவது ஒரு கெட்டதுக்கு சிம்போலான நரகாசுரன் அசுரனை வந்து கடவுளின் அவதாரம் கொண்டதுக்கு அப்புறம் தான் தீபாவளி ஒரு விஷயத்த கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அது வந்து ரிலீஜியஸ் பீப்புள் தான் கொண்டாடணும்னு இல்லை, யார் வேணாலும் பண்டிகையை கொண்டாடலாம். End of day it's a பண்டிகை. ஐயப்ப சாமிக்கு நீங்க எதுக்கு கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடணும் அப்படின்னு கேட்பீங்க. நாங்க போட்டிருந்த சாந்தா கிளாஸ் ஹேட்டை தான் நீங்க பாத்தீங்க. ஆனா அதை போட்டு விட்டவர் யார் தெரியுமா? ஒரு கிறிஸ்துவர். எஸ், ஒரு கிறிஸ்துவர். அவர் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்காரு. ஏ, எப்போ ஐயப்பன் வழிபாடுல எப்போ ஒரு கிறிஸ்டின் மாலை போடலாம்னு நீங்க யோசிப்பீங்க. கொஞ்ச நேரம் அந்த ரிலீஜன், இந்த மலேசியா இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நம்ம இந்தியாவில இருந்தானே இந்த வழிமுறைகளை கொண்டு வந்தோம். ஐயப்பன் வழிபாடு அங்கிருந்தானே நம்ம கடைப்பிடிக்கிறோம். இந்தியால சபரிமலைக்கு மாலை போட்டு வரவங்க பெரும்பாலும் இந்துக்கள் மட்டும் இல்ல, இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், புத்திசம் இது இருக்கிறவங்க எல்லாருமே ஐயப்பனுக்கு மாலை போட்டு வருவாங்க. இவங்க எல்லாமே நீங்க ஐயப்பனுக்கு மாலை போட்டு வராதீங்கன்னு சொல்லுவீங்களா? இல்ல ஐயப்பன் வழிபாடுல இந்துக்கள் மட்டும்தான் மாலை போட்டு வர வேண்டும்ன்ற விஷயம் இருக்கா? ஒரு ப்ரூஃப் காட்டுங்க. I challenging you, proof me, proof me wrong please. ஐயப்பனுக்கு மாலை போட்டிருந்தா நம்ம எல்லாம் ஒரு குடும்பம், மாலை போட்டவர்கள் எல்லாமே ஒரு குடும்பம். சொந்தம்னா சொந்தம், சாமிமார்கள் சொந்தம்னு சொல்லுவாங்க, சரணத்துல நம்ம சொல்லுவோம், ஓகேவா? எங்க குடும்பத்துல இருக்கிற மற்ற குரூப்ல மற்ற இடத்துல என்ன பண்றாங்கன்னு தெரியாதுங்க. காலங்காலமா இந்த 20 30 40 வருஷமா ரவாங் குரூப்ல, ஓகேவா? ஓகே, ரவாங் குரூப்ல நாங்க எல்லாருமே மாலை போட்டு நம்மளாம் ஒரு குடும்பம். உன் வீட்டுல ஒரு நல்லது கெட்டது நடந்தா அது எங்களுக்கும் அது நல்லது கெட்டது. உங்களோட பண்டிகை எங்களோட பண்டிகை. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கிறிஸ்துவர் ஐயப்பனுக்கு மாலை போட்டதுலேருந்து அவர் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதில்ல, ஓப்பன் ஹவுஸ் செய்யறதில்ல. இப்போ நம்ம ஓகே, நம்ம மாலை போட்டு அதுக்கான நெறிமுறைகளை வந்து நம்ம மீறி ஓப்பன் ஹவுஸ் செஞ்சுக்கிட்டு கவுச்சி படைச்சிக்கிட்டு நம்ம வேற ஒரு ஓப்பன் ஹவுஸ் போய் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு அது தவறுங்க, அது செய்யக்கூடாது. ஆனா சாதாரண ஒரு Santa Claus hat which is not even related to Jesus, இதை உடுத்ததுனால என்ன தப்பா இருக்குது? ஒரு கிறிஸ்துவர் மாலை போட்டிருக்காரு. ஏன் என் அம்மா பிறப்பால் ஒரு கிறிஸ்துவர். She was in born again, after that she became Roman Catholic. இப்போ சுவாமியே சரணம் வைப்பான்னு சொல்லி ஐயப்பனுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. எங்க அம்மா இது வரைக்கும் நான் கிறிஸ்மஸ் கொண்டாடணும்னு கேட்டதே இல்லை, ஓகேவா? ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, ஓகேவா? எங்க அம்மாவா இருக்கட்டும், இல்ல ஒரு ஐயப்பன் சாமி குரூப்ல ஒரு ஐயப்பன் சாமியோட மனைவி கிறிஸ்துவரா இருக்கலாம், இல்ல ஒரு சாதாரண ஒரு இந்து பெண்மணியோட கணவர் கிறிஸ்துவரா இருக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க ஐயப்பன் வழிபாடுக்கு வராங்க, ஓகேவா? வழிபாடு வந்ததுக்கு அப்புறம் அவங்க காலகாலமா சின்ன பிள்ளையிலிருந்து கொண்டாடி வந்த கிறிஸ்மஸ் அவங்க அதுக்கப்புறம் ஐயப்பன் வழிபாடுனால கொண்டாடல, ஓகேவா? சாதாரண ஒரு ஹேட் போட்டு நம்ம அந்த பண்டிகையை ஐயப்பன் பூஜையை நம்ம நடத்துறோம். பூஜை நடத்த பஜனை செய்கிறோம். ஒரு சாதாரண hat which is not even related to Christianity, ஒரு ரிலேட்டட் டு ஜீசஸ், ஓகே, நம்ம போட்டு கொண்டாடும் போது அவங்களுக்கு அந்த சின்ன ஒரு சந்தோஷம் வரல, ஏ நம்ம பண்டிகை, நம்ம ஒரு காலத்தில் நம்ம கொண்டாடி இந்த பண்டிகை. So they will be like okay, it's this kind of this is my kind of Christmas அவங்க ஏற்றுக்குவாங்க. இது என்னோட கிறிஸ்மஸ். இப்போ ஒருத்தர் கிறிஸ்மஸ் இருந்தால் எப்படி வீட்டுக்கு போவாங்க, டர்க்கி வந்து ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க, கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க, நிறைய நிறைய விதமான வழிமுறைகள் இருக்குல்ல, பண்டிகை கொண்டாடுறதுக்கு நிறைய வழிமுறை இருக்குல்ல. அந்த மாதிரி ஐயப்பன் பக்தர்களுக்கு, அதாவது எங்க குடும்பத்தில் உள்ள ஐயப்பன் பக்தர்களுக்கு இது ஒரு வழிமுறை. இது வந்து காலங்காலமா 20 30 வருஷத்துக்கு மேல செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ரவாங் குரூப்ல. இதுல எந்த ஒரு தவறு இல்லை சார். எங்க குடும்பத்துல இருந்த ஒரு பண்டிகை, கொண்டாடி இருந்த ஒரு பண்டிகை, அவர் வந்து தொப்பி போட்டு விட்டாரு, அதுல எந்த ஒரு தவறு இல்லை. இந்த சில பேர், ஓ இதே சர்ச்சில் வந்து சாமியை சரணமைப்பா சொல்லி பஜனைலாம் படிப்பாங்களா, நம்ம மட்டும் என் கோயிலில் சாந்தா கிளாஸ் செட் பண்ணணுன்றீங்க அப்படின்னு கேட்பீங்க. எப்பா நான் ஆர்த்தி சொல்லிட்டேன், இந்த சாந்தா கிளாஸ் செட், இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, இது எல்லாமே வந்து ஜீசஸுக்கு சம்மந்தம் இல்லை. அப்படியே சம்மந்தம் இருந்தாலும் okay, stop comparing your religion to other religion. நீங்க எதுக்கு வேலிடேஷன் சீக் பண்றீங்க? கொஞ்சம் சர்ச்சில் பண்ணாதான் எங்க கோயிலில் பண்ண முடியும். அப்போ சர்ச்சில் பண்ணா நீங்க கோயிலில் பண்ண விட்டுறீங்களா? ஏன் வந்து அந்த மதத்துல உள்ளவங்க அவங்க இடத்துல வந்து இது செய்யலைன்னா நம்மளும் இங்க செய்யக்கூடாது, அந்த இடத்துல செஞ்சாங்கன்னா நம்ம செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஏன் விஷயத்தை கொண்டு வரீங்க? அவசியம் இல்லையே. கொஞ்ச நேரம் அந்த இந்துவிசம்லாம் கொஞ்ச நேரம் ஓரமா வச்சிருங்க. ஐயப்பன் வழிபாடுல அந்த மாதிரி சொல்லலையே.
சொல்லல சாமிங்களா? சாமி, அப்படி பார்த்தாக்கா என்னோட கிறிஸ்துவ நண்பர்கள், இந்த ஊர்ல இருக்கிற கிறிஸ்துவர்கள், ஏன் இங்க இருக்கிற கிறிஸ்துவர்கள் ஐயப்ப சாமிங்களை வந்து சாமின்னே கூப்பிட தேவையில்லையா? அவசியம் இல்லையா அவங்களுக்கு? அவங்க நினைச்சா சொல்லாமே, எங்க கிறிஸ்டின் இதுல வந்து எங்களோட வழிபாடுல வந்து மத்தவங்க சாமி கூப்பிடணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லாமே. ஆனா உங்களோட நண்பர்கள், உங்களோட கிறிஸ்துவ நண்பர்கள், ஒரு ஒரு கிறிஸ்துவர்கள் நீங்க மாலை போட்டிருக்கீங்கன்னு தெரிஞ்சா இந்திய கிறிஸ்துவ உங்களை சாமின்னு கூப்பிடுறாங்களா இல்லையா? மரியாதைங்க, அது ஐயப்பனுக்கு கிடைக்கிற மரியாதை. அதுதான் ஐயப்பன் வழிபாடோட சிறப்பு. ஏதோ அந்த ஐயப்பன் பூஜையில ஐயப்பனோட சிலையை எடுத்துட்டு வேற மதத்தை சார்ந்த சாமிகளும் கடவுளையும் எடுத்து நம்ம போட்டு மெயினாக எடுத்து கும்பிட்டு இருந்தோம்னா நம்ம சொல்லிருக்கலாம், ஓகே அது கிரிட்டிசைஸ் பண்ணலாம். ஆனா நம்ம மத்தபடி எதுவும் மாத்தலையே, அப்படிதானே இருக்கு. ஏன் இப்ப நம்ம பெரும்பாலும் நம்ம வீட்டுல, எனக்கு தெரியல எத்தனை பேர் வீட்டுல, என் வீட்டுல எனக்கு தெரிஞ்ச மத்தவங்க வீட்டுல நம்ம இந்து சாமிகளை மட்டும் வச்சிருக்காம மத்த மதத்தை சார்ந்த சாமிகளும் நம்ம வச்சிருப்போம். ஏன்னா இது நம்ம எல்லாருக்கும் கொடுக்குற மரியாதை. சாமி சொன்னார், சாமி நான் ஒரு கதையை சொல்ல போறேன், எங்க அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஓகேயா, காட்டுப்பாதையில சபரிமலைக்கு போற காட்டுப்பாதையில அழுதா உச்சியில இரண்டு கன்னியாஸ்திரிகள், கன்னியாஸ்திரிகள் யாருன்னா அதான் அந்த சர்ச்சில் துறவியா இருப்பாங்களே வயசான பெண்மணிகள், இந்த நன், ஓகே, கன்னியாஸ்திரிகள் காவடி மாதிரி பூக்கூடையை ஏந்திக்கிட்டு அந்த அழுதா உச்சி ஏறி சபரிமலைக்கு நோக்கி போயிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி காட்சியில எங்க அப்பா பார்த்திருக்காரு. ஏன் சாமிங்களா, நம்ம சபரிமலைக்கு போறதுக்கு முன்னுக்கு நம்ம எருமேலியில இருக்கிற வாவர் மசூதியில பேட்டை துள்ளிட்டு அந்த கோயிலை கும்பிட்டு தான் சாமி நம்ம சபரிமலைக்கே பயணம் தொடர்றோம்.
ஓ.
அப்படி பார்த்தா நம்ம அதெல்லாம் நிப்பாட்டி இருக்கணுமே, நிறுத்தி இருக்கணுமே. இதுதான் ஐயப்பன் வழிபாட்டின் சிறப்பு. எருமேலி நீங்க பாத்தீங்கன்னா அங்குள்ள இஸ்லாமியர்கள் ஐயப்பன் சீசனை திருவிழாவா கொண்டாடுவாங்க. சில இஸ்லாமியர்கள் மாலை போட்டு, சில இஸ்லாமியர்கள் பல இஸ்லாமியர்கள் மாலை போட்டு சபரிமலைக்கு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வழிபாடுங்க ஐயப்பன் வழிபாடு.
ஓ.
அப்படி பார்த்தா நம்ம வந்து எருமேலியை நம்ம தடை செய்யணும், நம்ம எருமேலி வந்து கொண்டாடக்கூடாது, நம்ம வாவர் கும்பிடக்கூடாது. ஏன் அந்த இப்ப நம்ம மலேசியாலே வச்சுங்களேன், ஓகே, கொஞ்சம் இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுனால நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நம்ம ஓப்பன்லி we can Singh இஸ்லாமியர்கள் பாடமும் ஐயப்பன் பஜனை நம்ம படிக்கலாம். நம்ம ஒரு காலத்துல படிச்சுட்டு தான் இருந்தோம். ஏன் அந்த காலத்துல குருசாமிகளுக்கு மரியாதைலாம் வந்து சொங்கோக்கெல்லாம் போட்டு குல்லாலாம் போட்டு ஒரு வாவர் சுவாமியா கருதி மரியாதைலாம் செஞ்சிருக்கோம் ஐயப்பன் வழிபாடுல. இதெல்லாம் எத்தனை குருசாமிகளுக்கு தெரியும்னு தெரியல, எத்தனை சாமிகளுக்கே தெரியும்னு தெரியல. ஏன்னா நீங்க அந்த டைம்ல மாலையே போட்டிருப்பீங்களான்னு தெரியல. ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், பட் நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நான் இவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை சாமிங்களா. ஏன்னா நான் ஆரம்பத்துல கொடுத்த ஸ்டேட்மெண்டே ஒண்ணு போதும். மாலை இட்ட மாண்டருக்கு ஜாதி மதம் பேதம் இல்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த விஷயமே போதும். இதுக்கு மேல என்ன எக்ஸ்பிளனேஷன்? ஆனா இது வந்து ஷேர் பண்றது என்னோட அனுபவம், எனக்கு என் குருமார்கள் சொன்ன அனுபவம். இது ஐயப்பன் வழிபாடோட சிறப்பு. இந்து சமயத்தின் சிறப்புன்னா நம்ம எந்த சாமியை பார்த்தாலும் சரி, எந்த கோயிலும் பார்த்தாலும் சரி, கையெடுத்து கும்பிடுறோம். அது சர்ச்சா இருக்கட்டும், மசூதியா இருக்கட்டும், சீன கோயிலா இருக்கட்டும், கடவுள் சாமின்னு தெரிஞ்சாலே நம்ம கையெடுத்து கும்பிடுறோமா இல்லையா? அதுதாங்க நம்மளோட சிறப்பு. ஏன் நம்ம வந்து ஒரு மத வெறி பிடிச்சி அலையணும்? மத்தவங்க மத வெறியா சிலர் மத வெறியோட இருக்கிறதுனால நம்மளும் மத வெறியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வழிபாடை வந்து ஒரு வெறித்தனமான விஷயமாக மாத்தணும்னு அவசியம் இல்லை. ஓகே, நான் காலங்காலமா நான் பார்த்து வளர்ந்து கும்பிட ஐயப்பன் வழிபாடு இப்படிதான் இருந்தது, இப்படிதான் இருக்கணும். இப்படி வச்சிருக்காதீங்க. வழிமுறைகள் பத்தி பேசணும்னு நினைச்சா இப்போ காலத்துல நிறைய விஷயங்கள், நிறைய வழிமுறைகள் மாறிடுச்சு. காலகாலமா இல்லாத ஒரு விஷயங்கள் புது புதுசா கொண்டு வராங்க. இதெல்லாம் வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா அது வேற மாதிரி போயிடும். ஓகே, ஆனா நம்ம வந்து பேச வந்தது இந்த விஷயம். ஓகே, இதுல எந்த ஒரு தவறும் இல்லை சாமிங்களா. எங்களை பொறுத்த வரைக்கும், எங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தவறும் இல்லை. இதுதான் ஐயப்பன் வழிபாட்டோட சிறப்பு. ஓகேவா? இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்தேன். ஸோ மறுபடியும் சொல்றேன், என் கூட சேர்ந்து ரிப்பீட் பண்ணுங்க சாமிங்களா. மாலையிட்ட மாண்டருக்கு ஜாதி மதம் வேதம் இல்லை. மறுபடியும் சொல்லுங்க, மாலையிட்ட மாண்டருக்கு ஜாதி மதம் வேதம் ஒன்றும் இல்லை. சுவாமியே சரணமையப்பன் இந்த மூல மந்திரம் சொன்னாலே நம்ம எல்லாம் ஒரு ஆளுங்க, ஒரு குடும்பம். ஓகே, இதை மட்டும் மனசுல ஏத்துக்குங்க. சுவாமியே சரணமையப்பா. ட்ரெடிஷனும் ரிலிஜனும் ஒன்னா ரிலேட் பண்ணாதீங்க, ரெண்டும் வேற வேற. தயவு செஞ்சு சொல்றேன், ட்ரெடிஷன் வேற, ரிலிஜன் வேற. ஓகே, வழிபாடுன்றது வேற, ட்ரெடிஷன்றது வேற. நம்மளோட விரதத்தை கடைப்பிடிங்க, அது கடுமையா வச்சுக்குங்க. ஓகே, மற்றபடி நான் அடுத்து சொல்ற மாதிரி தலையில இருக்க இருமுடியை பாருங்க, கழுத்துல இருக்கிற மாலையை பாருங்க, இடுப்பு கீழே என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்காதீங்க. ஓகே, இதுதான் ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பன் வழிபாட்டுல இருக்கிற நெறிமுறைகள், விரதங்களை தான் மீறக்கூடாது சாமிங்களா. அதுக்குள்ள நம்ம வந்து அதுக்கான விரதங்களை கடைபிடிக்கிறது சிறப்பு. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் மறுபடியும் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துக்கிறேன். நீங்க வந்து ஒரு கிறிஸ்மஸ் செட் போடுறதுல ஐயப்பன் வழிபாடு தப்பா போயிடாது. ஆனால் லட்சம் நீங்க மாலை போட்டு ஒரு ஓப்பன் ஹவுஸ் அட்டன் பண்ணீங்கன்னா அது தவறு. அசைவம் சாப்பிட்டீங்கன்னா அது தவறு. என்ஜாய் பண்ணி லேப்பா பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது தவறு. மற்றபடி மற்றவங்களுக்கு மேரி கிறிஸ்மஸ் சொல்றது தவறு இல்லை. இப்போ ஒரு ஒரு மதத்துக்காரங்க சொல்லுவாங்க, நீங்க வந்து மேரி கிறிஸ்மஸ் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அதை பார்த்து சிரிக்கிறோம்ல, அது மாதிரி இதுதான். இது நீங்க சொல்ற, நீங்க கிரிட்டிசைஸ் பண்ற விஷயம் எனக்கு சிரிப்பா வருது, சிலருக்கும் சிரிப்பா இருக்கும். ஸோ மற்றவங்க பண்டிகையை நம்ம வாழ்த்துறதும் சரி, அதுல கொஞ்சோண்டு கலந்துக்கிறதும் சரி, அதில் உடுத்துறதும் எந்த ஒரு தவறும் இல்லை. என்னுடைய குருநாதர், எங்களுடைய மூத்த குருநாதர் நடராஜ குருசாமியை மனசுல வச்சுக்கிட்டு நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். சாமி சரணம்.
ஓம் நம சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. தம்பி சொன்ன விடயங்கள் அனைத்தையும் கேட்டிருப்பீர்கள். இதை பற்றி ஒன்றும் அவர் சொன்ன விடயத்தை பற்றி சொல்வதற்கு இல்லை. ஏனென்றால் அவர் சொன்ன விடயம் அனைத்தையும் வந்து நான் இதிலே பதிவேற்றம் செய்திருக்கின்றேன். அவர் சொன்ன விடயத்தை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அவர் சொன்ன விடயத்துக்கான பதிலும் அன்னளவாக உங்களிடம் வந்திருக்கும். ஏனென்றால் தம்பி ஒன்றினை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது வழிபாட்டு முறைகள் என்பது வந்து ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்கின்றது. அந்த வழிபாட்டு முறைகள் வந்து களியாட்டங்களாக இருக்கக்கூடாது. எங்களுடைய கோயிலுக்கு போகின்றோம் என்று சொன்னால் கோயிலுக்கு போகும்பொழுதும் எங்களுடைய பண்பாட்டை வந்து நாங்கள் பேணி பாதுகாக்கின்றோம். செய்த ஒன்றை இல்லாத ஒன்றை புகுத்தின ஒன்றுக்கு வந்து நாங்கள் விளக்கம் சொல்லி அதனை நிறுவுவதற்கு முயற்சிப்பதை வந்து உண்மையிலே அது ஒரு பண்பாட்டை பேணி பாதுகாக்காத ஒரு இரண்டுங்கட்ட நிலை மாதிரி நான் கடந்த காணொலியில் சொல்லிவிட்டேன். நடுநிலை நக்கிகளாக வந்து சிலர் இருக்கின்றார்கள். இது நாங்கள் அப்படி இருப்போம் இப்படி இருப்போம், ஒரு சிக்கலும் இல்லை. நீங்கள் கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு போக போறீங்கன்னா செல்லுங்கள், போங்கள், தொப்பி அணியுங்கள், போங்கள். நீங்கள் சொன்ன மாதிரி அது வழிபாடு கிறிஸ்தவத்தோடு தொடர்புடையாக இருந்தால் போங்கள். நீங்கள் தொப்பி அணிய போறீங்களா, மரத்தை வைக்க போறீங்களா, நீங்கள் சொன்ன மரத்தை வையுங்கள் உங்களுடைய வீட்டுகள். கோவில் வழிபாடு என்று நீங்கள் சொன்னீங்க, உங்களுடைய குடும்பத்துக்கும் அதுக்கும் இது இல்லையே. வழிபாட்டு முறை என்றது ராஜா உங்களோட குடும்பத்தோட மட்டுமானது அல்ல, அது பொதுவானது, மக்கள் அனைவருக்குமான முறைதான் அந்த வழிபாடு. வழிபாட்டில் வந்து உங்களோட குடும்ப முறையை வந்து நீங்கள் பொதுவான விடயத்தில் வந்து எங்களோட குடும்பம் இப்படி இல்லை என்று சொல்வது வந்து ஏற்புடையதல்ல. மாற்றி அமைத்து விட்டு அதை வந்து சரிப்படுத்தக்கூடாது. பலர் அப்படி செய்கின்றார்கள். இதில் நீங்கள் தான் முதலாவது ஆள் இதை நியாயப்படுத்தினவர் என்றில்லை. தான் வந்து ஒரு சிவாச்சாரியார் என்று சொல்லி எடுத்துக்காட்டுக்கு நீங்களும் பல கதை சொன்னீர்கள், நானும் கதைகள் ஒன்று என்று சொல்லிவிடுகின்றேன். தான் ஒரு சிவாச்சாரியார் என்று சொல்லி போட்டு கருப்பு வட்டி கட்டுதல். கருப்பு வேட்டியை சிவாச்சாரியார் கட்டக்கூடாது, சரிதானே? கருப்பு வேட்டியை ஒரு சிவாச்சாரியார் கட்டக்கூடாது. கட்டி போட்டு சிவாச்சாரியார் என்பவர் வந்து அதாவது சைவ ஆகமத்தை கொண்டு ஒழுகக்கூடியவர் தான் சிவாச்சாரியார். அவர் வந்து தான் கருப்பு வேட்டியை கட்டி போட்டு தந்திர முறையிலே மலையாள பூஜை செய்கின்றேன், நான் வந்து உயிருள்ள பாம்பை வைத்து பால் ஊற்றுகின்றேன், நான் வந்து குரளி வித்தை காட்டுகின்றேன், நான் வந்து தலையையும் தலையும் வச்சு மாலையை போடுவேன், நான் வந்து சாப்பாட்டை தீர்த்தி விடுவேன், கேட்டால் 48 நாள் தவணை கொடுப்பேன், அப்படி கேட்டால் மற்ற ஐயர் மாதிரி இல்லை, நான் கத்திரிக்காய் வாழை கேட்க ஆசைப்படுற ஐயர் என்னை நினைக்காதுன்னு சொல்கிறேன். இப்படித்தான் இப்பத்திய குருமார்கள் இருக்கிறார்கள். இது வணிகமயமாக்கப்படுது. ஆகையினால் ஒரு வழிபாடு அந்த வழிபாடினுடைய தனித்தன்மையோடு இருக்கணும் என்று சொன்னால் அது மாறக்கூடாது. விளங்குது? அது மாறக்கூடாது. ஒரு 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 பொன் இருக்கின்றது, அந்த பொன்னை இவ்வாறு உருக்கினால் இவ்வாறு வடிவமைத்தால் ஒரு அணிகலன் வரும் என்று சொன்னால் அது அவ்வாறு நீங்கள் அதனை உருவாக்கி அந்த அதன் அணிகலனை அணிந்து கொள்ள வேண்டுமே தவிர அதை குழப்பி அடிக்கக்கூடாது. வழிபாட்டை செய்ய போன்றீர்களா, அந்த வழிபாடு எவ்வாறு சொல்லப்பட்டதோ அதன் முறைப்படி செய்யுங்கள். வழிபாட்டை வந்து கிறிஸ்தவர்களை வந்து முஞ்ச செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை. அதனை போல் இஸ்லாமியர்களை வந்து மாலை போடக்கூடாது இங்கே யாரும் சொல்லவில்லை. அதை தொடர்ந்து நீங்கள் சொன்னீங்க இந்து சமயம் என்று சொல்லி ஒன்றை விட்டு விட்டு பேசுவோம் என்று. உண்மையிலே இந்து சமயம் என்றதை நான் ஏற்றுக்கொள்பவன் அல்ல. அப்படி ஒரு சமயமே இல்லை. ஏனென்றால் அது ஒரு கொள்கையற்றது. என்னவென்று சொல்லியிருந்தீர்கள்? அதுக்கானது, அதாவது எந்த கொள்கைக்கு பக்கபலமாக ஒரு கருத்து சொல்லியிருந்தீர்கள் என்றால் இந்து சமயம் என்று சொன்னால் கண்டதெல்லாம் கையெடுத்து கும்பிட வல்லது. அதாவது ஒரு புத்த தலம் ஒன்று இருந்தால் அதனை நீங்கள் கையெடுத்து கும்பிடுவதாகவும், இஸ்லாமிய தலம் ஒன்று இருந்தால் கையெடுத்து கும்பிடுவதாகவும், அதே போல் கிறிஸ்தவ தேவாலயம் இருந்தால் கையெடுத்து, இதுதான் இந்து என்று சொல்லியிருந்தீர்கள். உண்மையிலேயே இந்து என்றது ஒரு குழப்பம் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்துகிறீர்கள் மக்களுக்கு. இந்து என்றால் என்னென்று அவர்கள் புரிந்திருப்பார்கள். ஏனென்றால் வழிபாட்டு முறைகள் ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு காரணம் இருக்கின்றது. ஒரு வழிபாட்டை ஏன் செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்று இருக்கின்றது. எல்லோரும் கருப்பு வட்டி கட்டுகின்றார்கள், எல்லோரும் மாலை போடுகின்றார்கள், எல்லோரும் சாமி சாமி என்று கூப்பிடுகின்றார்கள் என்றதுக்காக அப்படி சொல்லக்கூடாது. ஒரு பழமொழி சொல்வார்கள், எல்லாற்ற மாடும் ஓடுது என்று சொல்லி ஐயற்ற பேத்த கண்டு ஓடிச்சா என்று சொல்வார்கள். அப்படி வந்து பேத்த கண்டா ஓடக்கூடாது, உண்மையில மாடா ஓட வேணும். சரிதானே? என்னென்றால் ஒருதன் செய்கின்றான் என்றால் அதனுடைய காரணத்தை தெரிந்து அறிந்து செய்ய வேணும். இது ஒரு காரணம் அல்ல. இது நீங்கள் பொதுவாக பார்க்க போனீங்கன்னால் ஒருவருடைய, அதாவது பலருடைய மத நம்பிக்கை, சமய நம்பிக்கையை உங்களுடைய குடும்பம் என்று சொல்லிங்க, உங்களுடைய குடும்பத்தால் செய்யும் இந்த முறை வந்து குழப்புவதாக அமையப்படுகின்றது. அதாவது உங்களுடைய குடும்பம் இதை வந்து குழப்புவதாகத்தான் உங்களோட கருத்து வந்து அமைஞ்சிருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் இவ்வாறு செய்கின்றோம், செய்யுங்கள். உங்களுடைய வீட்டில் திருக்கோயில் என்றது பொதுவான இடம் ராசா. பொதுவான இடத்தை வந்து உங்களுடைய குடும்பத்துக்காக பயன்படுத்துறது பிழை. பலர் வந்து தங்களுடைய குடும்பத்தினுடைய தான் சமயம் என்ற ஒரு அடிப்படையிலே வந்து பலதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பேரையும் வந்து ஐயப்பனுடைய அடிமை அது இதென்று சொல்லி தங்களுடைய பெயர்களையும் மாற்றி அமைத்து கொண்டு வணிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஐயப்பன் வழிபாடு என்பது வந்து உண்மையிலேயே அதனுடைய தனித்துவம் பேண வேண்டும் என்று சொன்னால் இருப்பது இருப்பதாக இருக்க வேண்டும். இல்லாததை வந்து ஒன்றினை புகுத்தி நாளைக்கு இந்த தொப்பியே வரும், அது வேறு ஒரு பண்பாடு என்று சொல்லி வரும். பண்பாடு என்பது எந்த பண்பாட்டின்படி ஐயப்பன் வழிபாடு செய்யப்பட்டதோ அந்த பண்பாடின்படியே செய்யுங்கள். அதை தாண்டி நாங்கள் என்ன ஒரு பண்பாட்டை புகுத்தி நாங்கள் அவர்களை மகிழ்விக்கின்றோம், அவர்கள் முன்பிருந்தது எங்களுடைய பண்பாடு என்று இருப்பார்கள் என்று சொன்னால் அந்த பண்பாடை வேண்டாம். இந்த பண்பாட்டு கண்டு வந்தவர்களுக்கு அந்த பண்பாட்டை நினைவுபடுத்தி இரண்டும் கெட்ட நிலை அவ்வாறு நீங்கள் ஆக்குகின்றீர்கள். அவ்வாறு அது தேவையில்லை. எவரவருக்கு எந்த தேவாலயம் போகணுமோ நீங்கள் தாராளமாக தேவாலயத்துக்கு போக விருப்பமா போங்கள், எவரும் தடுக்கவில்லை. பள்ளிவாசலுக்கு போக விருப்பமா போங்கள், எவரும் தடுக்கவில்லை. எங்கெங்கே வழிபாட்டு புற சமய வழிபாட்டு தலங்களுக்கு நீங்கள் போகணுமா போங்கள். ஆனால் ஒரு இடத்திலே வந்து உங்களுடைய வழிபாட்டு சமய தலத்திலேயோ அதை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு தலத்திலே எல்லாத்தையும் கொண்டு வந்து புகுத்தி விட்டு இது அங்கே நாங்கள் எவருக்கும் வந்து எதிரி இல்லை என்று காட்டுறது வந்து ஒரு சமய கொள்கையை குழப்புவது. ஒரு சமய கொள்கையை குழப்பாதீர்கள். சமய கொள்கை என்றது இதுதான், இதுதான் வழிமுறை, இந்த வழிமுறை என்று சொன்னால் அந்த வழிமுறையை வழிமுறையாக வைத்துக் கொள்ளுங்கள். அதை தாண்டி அதை வந்து நீங்கள் அப்படியெல்லாம் செய்து போட்டு அதெல்லாம் செய்யலாம், இது அப்படி இருக்கு. உங்களுடைய கருத்தை பார்த்தால் வழிபாடு என்பது ஏன் செய்கின்றீர்கள், எதுக்கு செய்கின்றீர்கள் என்ற ஒரு தெளிவின்மையோடு செய்வதாகத்தான் உணர முடிகின்றது. பொறுத்து கொள்ள வேண்டும் தம்பி, உங்களுடைய உள்ளம் காயப்பட்டிருந்தால். ஏனென்றால் இது தொடர்பாக மேலும் கொஞ்சம் தேடுங்கள், தேடி போட்டு கருத்து சொல்லுங்கள். ஏனென்றால் இது நல்லமில்லை. ஒருவருடைய வழிபாட்டை நீங்கள் குழப்பி போட்டு நீங்கள் மதவாதம் அது இது என்று சொல்லி, மதவாதம் என்பது வேறு. மதவாதத்தை பற்றி நீங்கள் ஒருவரும் சண்டை பிடிக்கவில்லை. ஒருவருடைய வீட்டுக்குள்ளே வந்து பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட ஒரு பொருளை கொண்டு வந்து வச்சு போட்டு நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரரை மகிழ்விக்கிறோம் என்று சொல்கிறது இல்லை. பக்கத்து வீட்டுக்காரருடன் மகிழ்வாக இருக்கத்தான் வேணும், அவர்களோடு நன்றாக இருக்கத்தான் வேணும், அவர்களுடைய வீட்டுக்கு போகத்தான் வேணும், பழகுங்கள், எல்லாம் செய்யுங்கள். பக்கத்து வீட்டுக்காரருக்கு என்று சொல்லி ஒரு கொள்கை இருக்கும், எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும். எங்கட கொள்கையை எங்கட கொள்கையாக விடுங்கள். பக்கத்து வீட்டு கொள்கையையும் கொண்டு வந்து எங்கட வீட்டு கொள்கையையும் கொண்டு வந்து உங்களோட வீட்டு கொள்கையாக நீங்கள் நினைத்து கொண்டு நீங்கள் மாற்றி விடாதீர்கள். உங்களோட வீட்டு கொள்கை அதென்று சொன்னால் உங்களோட வீட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர பக்கத்து வீட்டுக்கார கொள்கையை கொண்டு வந்து எங்கள் எல்லோருக்கும் நீங்கள் புகுத்தி இதுதான் எங்களுடைய கொள்கை என்று ஒரு கட்டத்தை வந்து ஏற்படுத்தாதீர்கள். நன்றி. நமச்சிவாய வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.